குத்து விளக்கெரிய கோட்டு கால் கட்டில் மேல், குத்து விளக்கெரிய கோட்டு கால் கட்டில் மேல், மெத்தென்ற பஞ்ச சயனத்தில் மேலேறி கொத்தலார் பூங்கோழல் நப்பின்னை குங்கை மேல், கொத்தலார் பூங்கோழல் நப்பின்னை குங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயும் மணாளனை, மைத்தடங்கண்ணினாய் நீயும் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஓட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால், எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவேலோரெம்பவாய். எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவேலோரெம்பவாய்.
நமஸ்காரம். திருவெம்பாவை 19. உங்கையே பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்க பழஞ்சோர் புதுக்குமெம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரை போங்கே எம் கொங்கை நின் நண்பரலா தோர் தோள் சேர்க்க எம் கை உனகல்லாது எப்பணியும் செயற்க கங்குல் பகலெங்கண் மற்றொன்றும் காணர்க இங்கு இப்பரிசு எமக்கு எம் கோணல் புதிய எங்கெழிலான் ஞாயிறு எமக்கேலூர் எம்பாவாய். ஆரா ஆரா நமஸ்காரம்.
अधर्माभिभवात् कृष्णा प्रदुष्यन्ति कुलस्त्रियः स्त्रीषु दुष्टासु वार्ष्णेय जायते वर्णसङ्करः सङ्करो नरकायैव कुलघ्नानां कुलस्य च पतन्ति पितरो ह्येषां लुप्तपिण्डोदकक्रियाः दोषैरेतैर्कुलघ्नानां वर्णसङ्करकारकैः उत्स्यादन्ते जातिधर्माः कुलधर्माश्च शाश्वताः उत्सन्नकुलधर्माणां मनुष्याणां जनार्दन नरके नियतं வாசோ பவதீத்யனுசுஸ்ருமா. அப்போது இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. குலத்தில் ஒரு அதர்மம் உள்ள கிடக்கப்போ நம்ம முன்னாடி வரைக்கும் எப்படி பார்த்தோன்னா, ஒரு அதர்மம் உள்ள குலக்ஷயம் நடந்ததுன்னா குலதர்மம் நசிக்கும், குலதர்மம் நசிச்சுது அப்படின்னா அதர்மம் கையோங்கி இருக்கும் நம்ம குலத்தில் அப்படி. இப்போது ஒரு குலத்தில் அதர்மம் உள்ள வந்துடுது அப்படின்னா அது முதல்ல அஃபெக்ட் பண்ணுறது அந்த குலத்தோட ஸ்திரீகளை. ஸ்திரீகளோட மனம் துஷிச்சால் நடக்கிறது வர்ணமிஸ்ரம் நடக்கும். அந்த இடத்துல வர்ணமிஸ்ரம் நடந்தது அப்படின்னா அது குலத்தை நசிப்பிச்சவாளையும் பாக்கி உள்ள குலத்தில் பாக்கி உள்ளவாளையும் சேர்ந்து நரகம் கொடுக்குது. ஒரு நரகத்தில் நரக வாசமே கொடுக்குது. நம்ம இருக்கும்போதே நரகத்தை அனுபவிக்கணும். அந்த குல நாசம் வருத்தினவாளோட பித்ருக்களுக்கு பிண்டாதி கிரியைகள் பிண்டோத கிரியைகள் எதுவும் அவளை போய் எத்தி சேராம பித்ருலோகத்துல கதி இல்லாம கஷ்டப்படுவாளாம். இப்போ வர்ண சங்கரங்கள் உண்டாகிற அந்த குல துரோகிகளோடு அந்த அவளோட இந்த செயல்னால குலாச்சாரம், தேசாச்சாரம், ஜாத்தியாச்சாரம் எல்லாமே டோட்டலாக நசிக்கிறது. போராட்டத்துக்கு இந்த குலநாசம் சம்பவிச்ச இந்த மனுஷன்மார்க்கெல்லாம் நரகத்துல அனிச்சித காலம் வாசம் இருக்கு அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா கிருஷ்ணா அப்படின்னு சொல்றாராம். அஹோ பத மகத் பாபம் கர்த்தும் வியவசிதா வயம் யத்ராஜ்ய சுகலோபேன ஹந்தும் ஸ்வஜனமுத்யதா. இப்ப என்ன சொல்றாரா, அப்பா கஷ்டம் பகவானே, இந்த ராஜ்ய சுகத்துக்கும் போகத்துக்கும் வேண்டி சொந்த பந்து ஜனங்களையெல்லாம் கொன்னுட்டு நம்ம பெரிய பாவம் பண்றதுக்கு தான் பிரயத்னப்பட்டுட்டோம், அப்பா நல்ல வேளை தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லி அர்ஜுனர் சொல்றாராம். யதி மாம பிரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணயா தார்த்தராஷ்ட்ரோரேண ஹன்யுஹு தன்மே க்ஷேமதரம் பவேத்.
ஆயுததாரிகளா இருக்கிற நம்ம கௌரவ சேனை எந்த ஆயுதமுமே இல்லாம ஒரு நிராயுதபாணியா இருக்கிற இந்த அர்ஜுனனை கொன்னாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ரொம்ப க்ஷேமமா இருப்பேன், நான் ரொம்ப சந்தோஷமா அதை எடுத்துப்பேன் அப்படிங்கிறாராம். ஏ சஞ்சய உவாச்ச ஏவ முக்தார்ஜுனோ சங்கே ரதோபஸ்த உபாவிஷத் விசிருஜ்ய சசரம் சாபம் சோகசம்விக்னமானச. இந்த மாதிரி எல்லாம் அர்ஜுனர் கம்ப்ளீட்டாக சொல்லி தன்னோட துக்கமான அந்த மனசோட தன்னோட அம்பும் வில்லும் எல்லாம் உபேட்சிச்சுட்டு அந்த ரதத்தில் உட்கார்றாராம் இப்படின்னு இந்த நம்ம சஞ்சயர் திருதராஷ்டிரருக்கு சொல்றாரு. ஓம் தத் சத் ஸ்ரீமத் பகவத்கீதா ஒன்னாம் அத்தியாயம் சம்பூர்ணம்.
ஆ ஆ. ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறுமுகத்தானுடன் அவதரித்தான். ஆ ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறுமுகத்தானுடன் அவதரித்தான். ஆ ஓம் எனும் பிரணவ நாதமே அவன் தொடக்கம், உலகமெல்லாம் அவன் வயிற்றினிலே அடக்கம். ஓம் எனும் பிரணவ நாதமே அவன் தொடக்கம், உலகமெல்லாம் அவன் வயிற்றினிலே அடக்கம். காணல் நீர் வாழ்க்கை கடல் அதனை கடக்கும், காணல் நீர் வாழ்க்கை கடல் அதனை கடக்கும். தோடியாக நின்றே தும்பிக்கையால் வணங், தோடியாக நின்றே துதிக்கையால் அணைக்கும். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடல் அவதரித்தான். ஆ வெள்ளை உள்ளம் என்னும் வீட்டினில் குடியிருப்பான். வீதிதோறும் நின்று வேண்டும் வரம் அளிப்பான். வெள்ளை உள்ளம் என்னும் வீதியில் குடியிருப்பான். வீடுதோறும் நின்று வேண்டும் வரம் அளிப்பான். அள்ளி எடுத்த பிடி மண்ணிலும் அவன் இருப்பான். அள்ளி எடுத்த பிடி மண்ணிலும் அவன் இருப்பான். ஐங்கரத்தான் மகன்தான் அனைத்திற்கும் முன்னிற்பான். ஐங்கரத்தான் மகன்தான் அனைத்திற்கும் முன்னிற்பான். ஆனை முகத்தான் அரண் ஐந்து முகத்தான் மகன் ஆறு முகத்தான் உடல் அவதரித்தான். ஆ.
ஆடுகின்றானடி தில்லையிலே, ஆடுகின்றானடி தில்லையிலே, அதில் பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களும் ஆட சூலமும் ஆட விடைசடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே. உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், அதில் உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான். அழிந்திடும் மரம் செடி கொடிகளிலே, அழிந்திடும் மரம் செடி கொடிகளிலே, அந்த அம்பலத்தையும் ஆடுகின்றான், ஆடுகின்றானடி தில்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்தாள் தொடங்கி இருந்தாள் வரையில் ஆடிய பாட்டும் முடியவில்லை. ஆடுகின்றானடி தில்லையே. விட்டுட்டு ஏனோ ஆசை கொண்டார், விட்டுட்டு ஏனோ ஆசை கொண்டார், பிரம்மனின் தலையே தாங்கிக் கொண்டார். மண்ணை படைத்தவன் மண் சுமந்தார், மண்ணை படைத்தவன் மண் சுமந்தார். அது மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ. ஆடுகிறானடி தில்லையே, அதை ஆடவல்லி அம்மன் எல்லையே. திங்களுமாட உணவுமாட நெறிகளை கங்கையுமாட ஆடுகிறானடி தில்லையே.
நமஸ்காரம். முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரிஜத்தி சரவண முத்தி கொடி வித்து குருபர என்ன போதும். முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரிஜத்தி சரவண முத்தி கொடி வித்து குருபர என்ன போதும். கற்பனமக்கு சுருதி முற்பட்டது கற்பித்திரூபத்தூமர்க்கத்தமரர் மடிப்பேன. கற்பனமக்கு சுருதி முற்பட்டது கற்பித்திரு பத்து மர்க்கத்தமரர் மடிப்பேன. பத்து தலை கத்தற் கணிதொரு ஒற்றை கிளி பத்தை பொழுதொரு பட்ட பகல் வட்ட தீதி நிர்வாண. பத்தர்கிறதத்தை கடுவிய பச்சை புயல் நட்சத்தக பொடு பட்சத்துற்றம் சித்தர்வது ஒரு நாளே. நித்த பரிபுட நித்த பதமை பைரவி கற்பன நித்த கயிறாக திக்கும் பரி அஷ்ட பைரவ தொக்கும் தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உடிக்க திருக்கடகென்ன ஓதா. கொத்து பரி கொட்ட கணம் முத்து புதை மிக்கு பிரியன பூங்கை கொட்புட்ட வெட்டி பரி குலைகிரி கொத்து பல ஒன்று கொடவர பெருமாளே. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழக பெறவே நடந்து இளையோனா. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமழலே மிகுந்து குதிரை மொழியே உகந்து அரிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதிரை மொழியே புகந்து அறிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறிவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறிவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். திரிவயல்கள் ஆசை மிஞ்சு வெகு கவலையாயுகந்து திரியுமடியேனை உந்தன் நதி சேராய். திரிவயல்கள் ஆசை மிஞ்சு வெகு கவலையாயுகந்து திரியுமடியேனை உந்தன் நதி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேதி தும்பை முனியின் மீத நின்ற மகாதேவர். மௌன உபதேச சம்பு மதியருகு வேதி தும்பை மதிப்புனியின் மீத நின்ற மகாதேவர். மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த வளைமகள் குமார துங்க வடிவேலா. மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த வளைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலும் திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே யுகந்து மயிலும் திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்து முருகன் எனவே யுகந்து பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்து முருகன் எனவே யுகந்து பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே.
மகாலட்சுமி ஜெகன்மாதா மனம் இறங்கி வரமருள் மகாலட்சுமி.
மகாவிஷ்ணுவின் மார்பினும் மணி பீடமதனில் அமர்ந்தருள் மன்மதனை ஈன்றருளும் தாயே மகாமாயே மகாலட்சுமி ஜெகன்மாதா மனம் இறங்கி வரமருள் மகாலட்சுமி. பாற்கடல் தரும் கிருபாகரி பணிந்து வந்தமை ஆதரி அம்பா. பாற்கடல் தரும் கிருபாகரி பணிந்து வந்தமை ஆதரி அம்பா. பங்கஜ மலர் வளர்லோச்சனி கடை கண்பார். பங்கஜ மலர் வள லோச்சனி கடை கண்பார். ராமதாசன் பணிகுக மகாலட்சுமி ஜெகன்மாதா மனம் இறங்கி வரமருள் மகாலட்சுமி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா, சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. நீயாடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா, வேலாடும் அழகை கண்டு மயிலாடி வருகுதையா, மயிலாடும் அழகை கண்டு மனமாறி வருகுதையா, மனமாறும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பாடுதையா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா, சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா. பன்னீரில் குளிக்க வைத்து வட்டாடை உடுக்க வைத்து சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து நீர் பூசி திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து அன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்பேன் வருவாயப்பா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா, சித்தாடும் செல்வ குமரா சிந்தை மகிழ வா வா வா, சிந்தை மகிழ வா வா வா, சிந்தை மகிழ வா வா வா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.